கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். தேவன் ஏசாயா மூலமாக பேசின இந்த தீர்க்க தரிசன வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நித்தமும் நம்மை நடத்தட்டும். எல்லா காலங்களிலும் நம்முடைய ஆத்துமா அவராலே திருப்தியாக்கப்படட்டும். நம்முடைய எலும்புகள் நிணமுள்ளதாக காணப்படட்டும். அதாவது பலவீனம் இல்லாத, வியாதி இல்லாத சுகமான வாழ்வு நமக்கு இருக்கட்டும். நம்முடைய வாழ்வானது நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் காணப்படட்டும். அதாவது பொருளாதார நெருக்கடி இல்லாத, கடன் இல்லாத ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை நமக்கு உண்டாகட்டும். தேவன் அருளின இந்த வாக்குத்தத்தமுள்ள தீர்க்க தரிசன வார்த்தைகள் நம்முடைய வாழ்விலே நிறைவேற நாம் ஜெபிப்போம். தகப்பனே, நீர் எங்களை நித்தமும் நடத்துவீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் எங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குவீராக. எங்களுடைய எலும்புகளை நிணமுள்ளதாய் மாற்றுவீராக. வியாதி இல்லாத, பலவீனம் இல்லாத வாழ்க்கையை எங்களுக்கு தருவீராக. எங்களுடைய வாழ்வானது கடன் இல்லாத, பொருளாதார ஆசீர்வாதம் நிறைந்த நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல இருப்பதாக. இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் நடத்தி ஆத்துமாவை திருப்தியாக்கி பலவீனம் இல்லாத, வியாதி இல்லாத, எலும்புகளை நிணமுள்ளதாக்குகிற ஒரு வாழ்வை கொடுத்து கடன் இல்லாத ஆசீர்வாதமான நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை நீர் கட்டளையிட்டு நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.